ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் வீட்டு வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்களா, சமையலுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்காங்க, சரியா? சமையலுக்கு வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் எத்தனை பேர் சொல்லுங்க? என்னோட சேர்த்து ஸ்டாரோட சேர்த்து அஞ்சு பேர் இருக்கோம். இந்த அஞ்சு பேரும் வீட்டில் கிடந்து உருண்டு பெரண்டு அவ்வளோ வேலை செஞ்சாலே போதும். எங்கள் வீட்டில் எல்லாருமே அவரவர் வேலையை செய்வாங்க, கேட்டீங்களா? என்ன சொல்றது, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிருவாங்க, கலைஞ்சு கிடந்தா அவையில க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. எல்லாரும் அவரவருக்குள்ளதை பார்த்துருவாங்க. இனி அதுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை வேலைக்கு வைக்க அளவுக்கு இல்லை. என்ன சொல்றது, நாங்கள் அஞ்சு பேருமே இந்த வீட்டு வேலைக்காரர்களும் ஓனர் எல்லாருமே நாங்கள் அஞ்சு பேரும் தான், சரியா? இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? இந்த துணியெல்லாம் துவைச்சது ஒரு ஆள், காய போட்டது நானா, ஆனால் ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் பின்னாடி நிற்கும், உங்களுக்கு தெரியாது. இது காஞ்சி முடிச்ச பிறகு எடுத்துட்டு போறது ஒரு ஆள், இதை மடிச்சு வைக்கிறது ஒரு ஆள். இப்படியா ஒரு கலவையா வேலை நடக்கிறதுனால ஒரு ஆள் மட்டும் விழுந்து விழுந்து வேலை செய்யுதுங்கிற அந்த கஷ்டம் எங்க வீட்டுல கிடையாது. அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை எப்படி சொல்லுது? சரியா, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா?